Black and white நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் சூத்திரம் நிகழ்ச்சிக்கு மூத்த பத்திரிகையாளர் டெல்லி ராஜகோபால் அவர்களை வரவேற்கிறோம். வணக்கம் சார்.
நமஸ்காரம் பா, நமஸ்காரம். குபேந்திரனுடைய நேயர்களுக்கும் பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கும் என்னுடைய நமஸ்காரங்கள். டெல்லியிலிருந்து நான் இன்று திருமலையுடன் பேசப்போகிற சில குறிப்புகள் தமிழக அரசியலை ஒரு கலக்கு கலக்க இருக்கிறது. பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்கள், அது புது செய்தியாக இருந்தாலும் ஒன்று ஒன்று நிச்சயம் நான் சத்தியத்துடன் கூறுகிறேன். திருமலை, பத்திரிகைகளை படிக்க வேண்டாம், நாம் இருவரும் பேசுவதை கேட்டாலே போதும். மேலும் தொலைக்காட்சிகள், நெறியாளர்கள், பேச்சாளர்களை வைத்துக் கொண்டு வரக்கூடிய சாராம்சத்தையும் செய்திகளையும் நாம் சுளையாக நம்முடைய நேயர்களுக்கு புட்டு புட்டு தர இருக்கிறோம்.
நீங்கள் சொல்லும் போதே ஏதோ ஒரு நேயர்களுக்கு தெரிஞ்சிருக்கும், ஒரு ரகசிய தகவல் இருக்குதுன்றதை உணர்த்திட்டீங்க சார். பாரதிய ஜனதா கட்சியோடைய எம்பியும் நடிகையுமான KanganaRanaut இந்த விவசாய போராட்டம் குறித்து பேசிய கருத்துக்கு எங்களுக்கும் அந்த கருத்துக்கும் உடன்பாடு இல்லைன்னு பாஜக சொல்லியிருக்குது. மேலும் வந்து இது குறித்து அவங்க பேச வேண்டாம் அப்படின்னு ஒரு வாய்ப்பூட்டு போட்டிருக்காங்க கங்கனா ரணாவத்துக்கு. எம்பியை ஏன் பேச வேண்டாம்னு சொல்லக்கூடிய அளவுக்கு பாஜகவுல அவங்க ஒரு பக்குவம் இல்லாத ஆளா இருக்கிறாங்களா? என்ன காரணம் சார்?
ஹரியானா தேர்தல் தான் காரணம் திருமலை. ஹரியானா தேர்தலில் விவசாயிகளை பற்றி ஏதாவது பேசினால் congress அதை மிகப்படுத்தி தனக்கு வாக்கு வங்கியாக மாக்கக்கூடாது என்பதுதான் பாரதிய ஜனதா கட்சியின் அச்சம். அதையும் தவிர KanganaRanaut என்ற அம்மையார் ஜெயலலிதா போன்று நடித்திருக்கிறார், இந்திரா காந்தி மாதிரி நடித்திருக்கிறார், பற்பல சினிமாக்களில் நடித்து புகழ்பெற்று தேசிய விருதுகளை பெற்றிருக்கிறார். அப்பேற்பட்ட அம்மையார் பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய எம்பியாக அங்கு அந்த மண்டி தொகுதியில் இருந்து ஒரு விக்ரமாதித்ய சிங் என்கூடிய அமைச்சரை தோற்கடித்திருக்கிறார் பல லட்ச வாக்கு வித்தியாசத்தில். ஒவ்வொரு எம்பிக்கும் பேச்சு சுதந்திரம் உண்டு. எப்படி தர்மபுரி எம்பி அந்த செந்தில்குமார் என்று சென்ற பாராளுமன்றத்தில் இருந்தாரோ, அவர் கோமூத்திரம் சாப்பிடுபவர்கள் எல்லாம் பசுமூத்திரம் சாப்பிடுபவர்கள் எல்லாம் இந்துக்கள் என்றெல்லாம் சொல்லி வாய் கொடுத்து மாட்டிக்கொண்டாரே. ஒவ்வொரு கட்சியிலும் லவுட் மவுத் இருக்கிறார்கள், மோட்டார் மவுத் இருக்கிறார்கள். அதற்கு உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் சாம் பெட்ரோடா, அனைத்து தென்னிந்தியர்கள் எல்லாம் ஆப்பிரிக்கன் மாதிரி இருக்காங்க, பெங்காலி எல்லாம் சைனா மாதிரி இருக்காங்கன்னு அமெரிக்காவிலிருந்து ஒரு பேட்டி கொடுத்து இந்திய தேர்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை ஒரு மாற்றத்தை வைத்துக் கொண்டார் அந்த சாம் பெட்ரோடா என்று கூடிய congress. அவரை சஸ்பெண்ட் செய்தார்கள், மீண்டும் சேர்த்து கொண்டு விட்டார்கள். ஏன் ராகுல் காந்தி கூட எம்பி தான். ராகுல் காந்தி சொல்லுகிறார், பொதுமக்களிடையே வேலையில்லா திண்டாட்டம் வளர்ந்தால் கொம்பை வெடித்து பிரைம் மினிஸ்டர் ஓட ஓட விரட்டி அடிப்பார்கள் என்றெல்லாம் ஹிந்தியில் பேசினார். பாராளுமன்றத்திலேயே மண்ணெண்ணெய் கொளுத்தினால் இந்தியா தீப்பறித்து எரியும் என்றெல்லாம் பேசினார். ஓளர்வாயன் போன்று பற்பல எம்பிக்கள் பேச ஆரம்பித்து விட்டது. அது ஒரு ஜனநாயகம் என்று சொன்னாலும், ஏன் நேற்று முன்தினம் இருபத்தி ஐந்தாம் தேதி சென்னையில் ரஜினிகாந்த் கூட துரைமுருகனை கிண்டல் செய்தார். துரைமுருகன் அது ரஜினிகாந்தை கிண்டல் செய்தார். பல்லு போனவங்க தலைமையில் இல்லாதவங்க தாத்தாவை நடிக்கிறாங்கன்னு. இவர் மூணு தடவை பாஸ் ஆனா கூட கிரேடு வாங்கினா கூட அடுத்த ஸ்டாண்டர்டுக்கு போக மாட்டேங்கிறாரு, அதே இடத்துல உட்காந்துக்கிறாரு ரஜினிகாந்த் சொன்னார். இதெல்லாம் வச்சு பாத்தீங்கன்னு வச்சுங்க, அது ஒரு ஜனநாயக விளையாட்டாக இருந்தாலும் அரசியல்வாதிகளுக்கு நாவடக்கம் தேவை. யாராக இருந்தாலும் நான் நாற்பத்தி ஐந்து வருடங்கள் இந்திய நாடாளுமன்றத்தை குபேந்திரனுக்கு நன்றாக தெரியும். நான் அரசியல் நிருபராக, அரசியல் ஆசிரியராக பல பிரபல ஆங்கில ஹிந்தி தொலைக்காட்சிகளில் நான் பங்கேற்கிறேன். எனக்கு கிடைத்தது என்ன என்று கேட்டால், ராகுல் காந்தியும் பேசுகிறார், சல்மான் குர்ஷித் பேசுகிறார், அதைத்தான் கங்கனா ரனௌட்டும் பேசியிருக்கிறார். சல்மான் குர்ஷித் சொன்னார், பங்களாதேஷில் எப்படி ஆட்சி மாற்றம் வந்து அது மாதிரி வரும் என்று, அதாவது முஸ்லிம்கள் எல்லாம் கிளர்ச்சி செய்வார்கள் என்று. நேற்று தவறி தவறி பேசினாலும் உத்தரப்பிரதேசத்துடைய முதலமைச்சர் யோகி ஆதித்யநாத் கூட சொல்லியிருக்கிறார், எண்பது பர்சன்ட் இருபது பர்சன்ட் என்றெல்லாம் சொல்லி, எண்பது பர்சன்ட் இந்துக்கள் இருபது பர்சன்ட் முஸ்லிம்கள் என்றெல்லாம். ஆக மொத்தம் அரசியலில் சூழ்நிலைகள் ஏற்ப சூடு பறக்க இருக்கு. ஏங்க, எம்ஜிஆரை பற்றியும் ஜெயலலிதா சில அமைச்சர்களை எல்லாம் கொசு வியாதி என்ற கொரோனா வந்து இந்து மதம் ஒரு கொரோனா, சனாதனம் ஒரு கொரோனா, அதுக்கு ஒரு பிசாசு எல்லாம் சொன்னாங்களே உதயநிதி, அதெல்லாம் அந்த மாதிரி பேச்செல்லாம் கட்டுப்படுத்த வேண்டும். அதனால்தான் ஹரியானா தேர்தலுக்காகத்தான் அந்த மாதிரியான சொல்லியிருக்கிறார்கள் என்பது என்னுடைய கருத்து. அதுதான் பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு புட்டு புட்டு வைத்தேன் திருமலை.
ஹரியானா தேர்தலுக்காக கங்கனா ரணாவத்துக்கு ஒரு வாய்ப்பூட்டு போடப்பட்டிருக்கிறது. அப்படிதான் அதை நம்ம எடுத்துக்க வேண்டியிருக்குது.
பேசுவாங்க, எல்லாரும் பேசுவாங்க பாருங்க.
ஆமா.
வாய் போட்டு இருந்தா கூட, ஏன்னா இப்ப எமர்ஜென்சி ஒரு படம் எடுத்திருக்காங்க, ஒரு எமர்ஜென்சி பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு எமர்ஜென்சின்னு பேர் அந்த படத்திற்கு பேரு.
ம். ம்.
அது பாரதிய ஜனதா கட்சிக்கு கண்டிப்பாக உதவி பெறும். ஆனால் அங்கு இருக்கக்கூடிய பஞ்சாபில் இருக்கக்கூடிய ஆம் ஆத்மி கட்சிகளும் சிரோமணி அகாலிதளும் எதிர்த்து அவருக்கு கொலை மிரட்டல் விட்டிருக்கிறார்கள். இன்று KanganaRanaut தன்னுடைய Twitter ஹேண்டில் அதை போட்டு போட்டிருக்காங்க.
ஆம் ஆத்மி கட்சியும்
சம்யுக்த அகாலிதள் எஸ்ஏடி சுக்பீர் சிங் பாதல் போன்றவர்கள் எல்லாம்.
ம். ம்.
சோ இது ஒரு பிரச்சனை உருவாக்குவதற்கு அந்த செய்தியில் இருக்க வேண்டும் என்பதற்காகவே KanganaRanaut அப்படி செய்கிறாரா? இருப்பினும் அவருக்கு ஆங்கிலம் ஹிந்தி நன்றாக வருவதனால், மும்பையில் பற்பல படங்களில் நடித்திருப்பதனால் KanganaRanaut ஒரு சுதந்திர பறவையாகத்தான் விமர்சகர்கள் பார்க்கிறார்கள் வட இந்தியாவில். அவருக்கு வாய்ப்பூட்டு அவசியம்தான்.
annamalai, பாஜக மாநில தலைவர் annamalai வந்து எடப்பாடியை கடுமையா விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அந்த விமர்சனத்துக்கு பின்னால அந்த சிலுவம்பாலை ஆரம்பத்தில் சொல்லப்பட்ட பிரச்சனைகள், திமுக சொன்ன குற்றச்சாட்டு, அதை annamalai பேசுகிறார். அதன் பின்னர் வந்து modi யை இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது வர சொன்னதற்கு எடப்பாடி வர மறுத்து விட்டார், தோல்வியடைவதற்கு நான் ஏன் வர வேண்டும் என்று கேட்டார் அப்படின்னு annamalai பேசியது. முன்பு எடப்பாடி பழனிசாமியை பேசி விமர்சனம் செய்த கட்டத்தில் அது தன்னுடைய ஒரு பாதுகாப்பு வளையத்திற்காக, ஒரு பேரிகார்டுக்காக modi யை பயன்படுத்தி கொண்டாரா annamalai?
annamalai பொறுத்த மட்டும் திருமலை ஒன்று ஒன்று சொல்லுகிறேன்.
ம்.
அவர் பிரதமர் நரேந்திர modi, AmitShah, jpnadda போன்ற பற்பல தலைவர்களுக்கு ஒரு பிரியமான ஒரு ஒரு அரசியல்வாதி, தமிழக பாஜக தலைவர். இந்த மூவரும் நேசிக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய அனுமதியின்றி அவர் அது மாதிரி பேசியிருக்க மாட்டார் என்பதுதான் என்னுடைய கருத்து.
annamalai பேசுவது அனைத்துமே மேலிடத்துடைய இந்த மூன்று பேர் நீங்கள் குறிப்பிட்ட நபர்களுடைய ஆசையில் தான் அவர் பேசுகிறார், அவர்களுக்கு தெரிந்துதான் அவர் பேசுகிறார், அப்படிதான் அதை நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டும்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனா இந்த மாதிரியான கடுமையான வார்த்தை என்பது அரசியல்ல தேவையா? ஏன்னா இது ஒரு கொலை அப்படின்றதும், ஒரு டெண்டர் முறையில தான் அவர் எம்எல்ஏக்களை எடுத்து ஆட்சி நடத்தினாரு அப்படின்ற விஷயமும், தற்கூரி அப்படின்ற விஷயமும், இதெல்லாம் வந்து ஒரு கடுமையான சொல்லாடலா தெரியலையா? ஏன்னா இப்ப தமிழிசை பேசும்போது கூட கருத்து வேறுபாடு இருக்கலாம், விமர்சனங்கள் இருக்கலாம், ஆனா கடுஞ்சொற்கள் கூடாது அப்படின்னு பேசியிருந்தாங்க.
திருமலை, ஐந்து விரல்கள் ஒன்றாக இருப்பதில்லை.
ம்.
இது சின்னதா இருக்கு, இது பெருசா இருக்கு, இது நீளமா இருக்கு, உயரமா இருக்கு, கட்டவர். ஒவ்வொருவரும் வாய் கடுத்து கட்டுப்படுத்த முடியாது. அதுதான் அரசியல், அதுதான் அரசியல் ஜனநாயகம். எங்க ஒரு புது கான்ட்ரவர்சி இப்ப தமிழ்நாட்டுல எதுக்கு இந்த மாதிரி ஒரு ராஜ்நாத் சிங் வந்துட்டாரு, பாஜக திமுக பக்கம் போகிறது, அதற்கு கூறவே ரஜினிகாந்த் கூட சொல்லிவிட்டார், நரேந்திர modi சொல்லாமல் annamalai அது பேசியிருக்க மாட்டார் என்றெல்லாம். ஆக மொத்தம்
இல்ல, ராஜ் ராஜ்நாத் சிங்கும் அப்படி வந்திருக்க மாட்டான்னு சொன்னாரு.
ராஜ்நாத் சிங் வந்திருக்க மாட்டார்.
மேலிட அனுமதி இல்லாமல் ராஜ்நாத் சிங் அப்படி வந்திருக்க மாட்டாரு அப்படின்றது.
ஆக மொத்தம் ஒவ்வொரு கட்சியிலும் ஒவ்வொரு நியதிகள் இருக்கின்றன. ஸோ அதுக்கேற்ப தரமான அரசியல் இருப்பதுதான் நியாயம். ஆனால் அரசியல் என்றாலே அது தரம் இல்லை என்பதுதான் என்னுடைய நாற்பத்தைந்து ஆண்டு கால ஒரு சுருக்க செய்தி. அன்லெஸ் you speak ஒரு ஃபில்தி லாங்குவேஜ், அது பாலிடிக்ஸே கிடையாது.
இப்ப annamalai ஒருவேளை லண்டன் அந்த மூன்று மாத காலம் annamalai யை பற்றிய ஒரு பேச்சு இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக கொஞ்சம் உணர்ச்சி மேலோங்க பேசிவிட்டாரா?
அது அது அவரை பற்றித்தான் பேசியா இருக்க வேண்டுமே தவிர அவர் பேசுவது கண்டிப்பாக தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வந்திருக்கிறது. திருமலை, திமுகவாக இருக்கட்டும் அதிமுகவாக இருக்கட்டும், அவர் தமிழக அரசியலில் வந்த பிறகுதான் தமிழக களமே சூடு கண்டது. ஆக மொத்தம் அந்த சூட்டை நிரந்தரமாக வைத்துக் கொள்வதற்கான யுக்திகளாக கூட இருக்கலாம் அவர் அப்படி பேசுவது.
சர்வ சிக்ஷா அபியான் எஸ்எஸ்ஏ அப்படின்றதுக்கான நிதி கொடுக்கறதுல மத்திய அரசு நிதி கொடுக்காம இருக்குது. இரண்டாயிரத்தி நூத்தி ஐம்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் தரணும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து ஆண்டுக்கு. ஆனா முதல் தவணையா ஐநூத்தி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் ஜூன் மாதத்துல வழங்கியிருக்கணும். இன்னும் மத்திய அரசு வழங்கல. ஏறத்தாழ மூன்று மாதங்கள் கடந்து விட்டன. அந்த ஐநூத்தி எழுபத்தி மூன்று கோடி ரூபாய் நிதி வராதனால பதினைந்தாயிரம் ஆசிரியர்களுக்கு செப்டம்பர் மாதம் சம்பளம் வழங்குவதில் சிக்கல் இருக்கும் அப்படின்னு தமிழக அரசு வட்டாரங்கள் சொல்றாங்க. தேசிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் இந்த நிதி கிடையாது அப்படின்னு சொன்னா திமுக தரப்புல ஏற்கனவே வைக்கிற வாதம் என்னன்னா, கல்விக்காக நம்ம வரியெல்லாம் மற்ற பொருட்கள் வாங்குறதெல்லாம் இருக்குது. அப்ப தமிழ்நாட்டுல விற்கிற பொருட்கள்ல வரியெல்லாம் வாங்குறீங்க, அப்புறம் இதை நிர்பந்தம் படுத்துனீங்கன்னா அந்த டாக்ஸ் எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படின்றதெல்லாமும் முன் வைக்கிறாங்க. இது சரியான அணுகுமுறையா இருக்குமா? ஒரு திட்டத்தை ஏத்துக்கலன்றதுக்காக நிதியை நிறுத்தி வைப்பது என்பது?
நிதியை நிறுத்தினார்கள் என்று யார் சொல்லுகிறார்கள்? சீஃப் செக்ரட்டரி சொல்றாரா இல்ல தமிழ்நாடு பைனான்ஸ் செக்ரட்டரி சொல்றாரா? திமுகவினர் தானே சொல்லுகிறார்கள்.
ம்.
திமுகவினர் அரசியல் செய்கிறார்கள். இதே சீஃப் செக்ரட்டரி மீனா அவர்கள் மத்திய கல்வித்துறை செயலாளருக்கு எழுதிய கடிதம் என்னிடம் இருக்கிறது. அதில் யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் என்று சொல்லுவார்கள். நான் இவ்வளவு பணம் யூ உபயோகித்தேன், இவ்வளவு பணம் பாக்கி இருக்கிறது என்று அன்ஸ்பென்ட் அமௌண்ட் சொல்லியாக வேண்டும். மூவாயிரத்தி ஐநூறு கோடி என்று நாம் ஒட்டுமொத்தமாக சொன்னால் மத்திய அரசாங்கத்திலிருந்து இருபது கோடி தான் அனுப்பி இருந்தால் அது வந்து ஒரு டியூரேஷன் இருக்கும். அதுல ஏழு வருஷம், ஆறு வருஷம், அஞ்சு வருஷம், எட்டு மாசம் அதெல்லாம் ஒரு கால்குலேஷன் பண்ணி தான் பண்ணுவாங்க. அதற்கு என்று ஒரு சிறப்பு அமைப்பு இருக்கிறது. தமிழகத்தின் ஒரு வேண்டாத பொண்டாட்டி கை பட்டா குற்றம், கால் பட்டா குற்றம் என்று சொல்வதற்கு இணங்க திமுக சொல்வதை நான் நம்ப தயாராக இல்லை. அதிகாரிகள் சொல்லுகிறார்களா? அதே சிவதாஸ் மீனா ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார் மத்திய அமைச்சரவை செயலாளருக்கு, நாங்கள் அந்த யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட்டை கொடுக்க மாட்டோம் என்று. ஸோ ஆக மொத்தம் அதில் பல பிரச்சனைகள், சிக்கல்கள் இருப்பதனால் தான் அந்த பணம் நிறுத்தி வைக்கப்பட்டதாக நினைக்கிறேன். கூடிய விரைவில் தமிழக அரசாங்கத்திலிருந்து அன்ஸ்பென்ட் அமௌண்ட் யூட்டிலைசேஷன் சர்டிபிகேட் வந்ததுன்னா மீதி பணத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க என்று தான் மத்திய கல்வித்துறை செயலாளர் என்னிடம் இன்று காலை தெரிவித்தார். அதை பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களிடம் தெரிவித்ததில் மகிழ்ச்சி அடைகிறேன்.
சொல்லக்கூடிய தகவல் அப்ப எஸ்எஸ்ஏல பாக்கி இருக்குது, பணம் வரவில்லை, முதல் தவணையே வரவில்லை, சம்பளம் கொடுக்கறதுல பிரச்சனை இருக்குதுன்னு சொல்ற தகவல் வந்து எந்த அளவுக்கு உண்மை?
சம்பளம் உண்மையாக இருக்கலாம், யார் நான் பொய்ன்னு சொல்ல வரல.
உண்மை
அதற்கு ஏன் மத்திய அரசாங்கத்திலிருந்து தாக்கீது வரவில்லை என்று மத்திய அரசாங்கத்தின் மீது புகார் சொல்ல வேண்டும்? தாங்கள் சரியாக ஒழுங்குமுறையாக நடந்து கொண்டால் அந்த மாதிரி சில சில ஆப்ஜெக்டிவ்ஸ் அதெல்லாம் நான் ஃபுல்ஃபில் பண்றேன்ட்டு ஃபாரத்துல கையெழுத்து போட்டு கொடுத்துருக்காங்க தமிழக அரசாங்கம். மத்திய கொள்கைகளை எல்லாம் வேண்டாம் என்று சொல்லி திருப்பவும் அந்த கொள்கையில் ஏற்றுக்கொள்கிறோம் என்று சொல்லி இந்த எஸ்எஸ்ஏ கொண்டு ஐநூத்து சொச்ச கோடி வரலன்னு சொல்லி அதை ஒரு அரசியல் பிரச்சனையாக்குவது சிறுபிள்ளைத்தனமாகத்தான் நான் நினைக்கிறேன். அதில் அரசியல் செய்யவே கூடாது. இந்த பணத்தை கண்டிப்பாக மத்திய அரசாங்கம் வழங்கும். இருப்பினும் திராவிட முன்னேற்ற கழகம் இதை அரசியல் செய்யக்கூடாது என்பதுதான் என்னுடைய கருத்து. எங்க சீஃப் செக்ரட்டரி எங்க சொல்ல மாட்டேங்கிறாரு? இப்போ பிரசன்ட் நியூ சீஃப் செக்ரட்டரி சொல்லட்டுமே, மத்திய அரசாங்கத்திலிருந்து வரவில்லை என்று அவங்க சொல்ல மாட்டாங்க. இது அரசியல் செய்வது திமுகவுடைய மந்திரிகளும் சரி, திமுக பேச்சாளர்கள் தான்.
இல்ல, இப்ப நீ-, நீங்க பிரதமரை சந்திக்கக்கூடிய வாய்ப்பெல்லாம் பெற்றவர் நீங்க. இந்த மாதிரியான தமிழகத்துல இப்படி ஒரு சூழல் இருக்குது, கல்வியில பிரச்சனை இருக்குதுன்னு சொல்றாங்க, நிதி வரலன்னு சொல்றாங்க, சம்பளம் கொடுப்பதிலேயே சிக்கல் அப்படின்றாங்க. இது ஒரு பூதாகரமான விஷயமா தெரியலையா? இதை நீங்க ஏதாவது அவருடைய கவனத்துக்கு கொண்டு போயிருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா?
கண்டிப்பா கண்டிப்பாக இதையெல்லாம் தமிழக பிரச்சனை என்பதை அவரிடம் தெரிவித்துக் கொண்டால் அதற்கான ஒரு தீர்வுகளை கண்டிப்பாக பிரதமர் மேற்கொள்வார். காரணம் என்ன என்று கேட்டால், ராஜ்நாத் சிங் சென்னை வந்த பிறகு திமுக அரசுக்கும் மத்திய அரசாங்கத்திற்கும் நடுவே நல் இணக்க உணவு அதிகமாகிவிட்டது. இருப்பினும் தங்களுடைய வேண்டுகோளை ஏற்ப அந்தந்த அதிகாரிகளிடம் கண்டிப்பாக நினைவூட்ட நான் கடமைப்பட்டிருக்கிறேன். அது நான் தமிழக மக்களுக்கு செய்யக்கூடிய சேவையாகத்தான் கருதுகிறேன்.
ரொம்ப நன்றி சார் நீங்க சொன்ன அந்த தகவலுக்கு. இது போக தொடக்கத்திலேயே நீங்க சொன்ன ஒரு விஷயம் இருக்குது, டெல்லியிலிருந்து நான் பேசக்கூடிய தகவல் ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படின்னு. நீங்க அப்பயே ஒரு பூடகத்தை நீங்க வச்சிருக்கிறீங்க, ஜனங்களும் அதை ஆவலா காத்துட்டு இருப்பாங்க. அந்த தகவலையும் சொல்லிட்டீங்கன்னா.
அந்த அந்த தகவல் தமிழக அரசியலை பொறுத்த மட்டில் vijay அரசியல் பிரவேசம் செய்வதை மத்திய congress வரவேற்கிறது, மத்திய பாஜக வரவேற்கிறது. இந்த இரண்டு செய்திகளைத்தான் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். காரணம், அது அவரவர்களுடைய சூழ்நிலைக்கு ஏற்ப வரவேற்பு கொடுத்தாலும் அவர்களுக்கு இருக்கக்கூடிய உள்நோக்கம் என்ன என்று அலசி பார்த்தால், அதைத்தான் நான் பிளாக் அண்ட் ஒயிட் தமிழர்களுக்கு நேயர்களுக்கு சொல்ல ஆசைப்படுகிறேன். பாஜக எப்படி அணுகுகிறது, congress எப்படி அணுகுகிறது என்று ஒரு அலசல் வேண்டும். திமுகவினிடமிருந்து தோழமை கட்சிகள் சமீப காலமாக நழுவ பார்க்கிறார்கள் என்ற தோற்றத்தை திமுகவுடைய கட்சிகளை உருவாக்குகின்றன. vck, congress, கம்யூனிஸ்ட் போன்ற கட்சிகள், மதிமுக போன்ற கட்சிகள். உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், பழனியில் நடந்த மகாநாட்டிற்கு எதிர்ப்பு தெரிவித்தார்கள் vck, congress. அரசியல் சாசனத்தின் காரணமாக கவர்னருடைய தேநீர் விருந்திற்கு போக மாட்டோம் என்று திமுக உட்பட எல்லாரும் அறிவித்த பிறகு திடீரென்று திமுகவினர் அட்டன் பண்ணாங்க. அது அலைஸ் ஆஃப் டிஎம்கே நட்டாத்துல விட்டாங்க. அப்படியே அதுல கோபமாக இருக்காங்க. இருப்பினும் செல்வ பெருந்தொகை போன்றவர்கள் எல்லாம் அதற்கு கடந்து போகிறார்கள். காரணம், காங்கிரசும் திமுக உறவையும் பிரிக்க முடியாது. இருப்பினும் விஜயினுடைய வருகை எப்படி மத்திய congress எதிர்பார்க்கிறார்கள் என்றால், புது கூட்டணி வறுமையானால் அந்த கூட்டணியில், அதாவது திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரசும் பிரியக்கூடிய சூழ்நிலை வராது என்பதுதான் என்னுடைய கருத்து. அப்படி வந்தால் விஜயினுடைய ஓட்டு பர்சன்டேஜ் எப்படி இருக்கும் என்று ஜெயராம் ரமேஷ் போன்றவர்கள், சல்மான் குர்ஷித் போன்றவர்கள் என்னிடம் கேட்டார்கள். அதிலிருந்து எனக்கு ஒரு சந்தேகம் வருகிறது. என்ன என்று கேட்டால், vck thirumavalavan ஏதோ இங்கு திரைமறைவில் சூழ்ச்சிகள் செய்கிறாரோ என்ற அச்சம் எனக்கு வருகிறது. அது ஒரு பாகம். இரண்டாவது பாகமாக பாஜக. பாஜகவினுடைய அமைப்பு என்ன என்று கேட்டால், அனைத்து இளைஞர்களையும் ஒன்று சேர்க்கக்கூடிய அளவிற்கு விஜயினுடைய ஈடுபாடு இருக்கிறது. அதைத்தான் செங்கோட்டையிலிருந்து ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பேசும்பொழுது நரேந்திர modi டெல்லி செங்கோ ரெட் போர்ட்லிருந்து பேசும்பொழுது இளைஞர்களை கூவி அரசியலுக்கு வரவைத்தார். அதன் தொடர்ச்சியாக vijay வருவதன் மூலமாக கண்டிப்பாக பாஜக எதிர்பார்க்கிறது தமிழகத்தில் கூட்டணி ஆட்சிதான் வரும், திமுகவினுடைய ஒரு முக்கியத்துவம் குறைந்துவிடும் என்பதுதான் பாஜகவுடைய கருத்து. இதைத்தான் நான் சிறப்பு செய்தியாக பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களிடம் சொல்ல ஆசைப்படுகிறேன். இதுதான் திரைமறைவில் நடக்கக்கூடிய கிசுகிசுக்கள் என்று எதிர்நாரீர்கள். இது சத்தியமாக நடக்கக்கூடியது, நடந்து கொண்டு இருக்கக்கூடியது. நான் கேள்விப்பட்டதை பிளாக் அண்ட் ஒயிட் நேயர்களுக்கு இருட்டடிப்பு செய்யவில்லை. I don't black out. அதுதான் குபேந்திரன் நானும் இன்னைக்கு நேரத்தின் இல்லை, எத்தனையோ வருடங்களாக நண்பர்கள், பத்திரிகை துறை அவருக்கு தெரியும் நம்மளுக்கு எங்கே நான் நியூஸ் வாங்குறேன்னு. ஸோ ஆக மொத்தம் அந்த பின்னணியில் பார்த்தால் பாஜக சூழ்ச்சியுடன் தான் வரவேற்கிறார்கள் vijay என்ட்ரியை. அதுதான் நான் சொல்லக்கூடிய விஷயமாக கருதினேன்.
இப்ப நீங்க சொன்ன விஷயத்துல நேயர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகமான விஷயம் அப்படின்னா, இப்ப திமுக தேநீர் விருந்தை புறக்கணிக்கிறது என்று சொன்னது, ஆனால் தேநீர் விருந்தில் கலந்து கொண்டது அப்படின்னீங்க. அதுக்கு திமுக கொடுத்த ஒரு விளக்கத்தை சொல்றேன். அவங்க வந்து திமுக கலந்து கொள்ளல, மாநிலத்தில் ஆளும் கட்சியான முதலமைச்சர் தான் கலந்துகிட்டாரு அப்படின்றது ஒரு கருத்து. அது ஒரு உங்களுக்கான ஒரு விளக்கத்துக்காக சொல்றேன். இன்னொரு விஷயம் வந்து thirumavalavan திரைமறைவு விஷயத்துல ஈடுபட்டிருக்காருன்றாரு. அவர் யாரு, congress கூட ஈடுபட்டு இருக்கிறாரா? விஜயை வந்து கூட்டணிக்கு கொண்டு வரணும் அப்படின்ற விஷயத்துக்காக thirumavalavan ஈடுபடுகிறாரா? அந்த சந்தேகத்தை தெளிவுபடுத்தணும். ஒண்ணு, பாஜக விஜயை வரவேற்பதில் ஒரு சூழ்ச்சி அப்படின்றீங்க. அவங்க என்ன கட்டத்துக்காக? தான் ஒரு பக்கம் ராஜ்நாத் சிங் திமுக ஒரு நட்பு பாலத்துக்கு வழி போட்ட மாதிரியான ஒரு விஷயம் ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் vijay இளைஞர்கள் வரணும்னு நரேந்திர modi சொன்னதையும் vijay அரசியலுக்கு வரையும் ஒரு கனெக்ட் பண்றீங்க நீங்க. இதுல என்ன பின்னணி இருக்கு?
உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்றால், கமல்ஹாசன் மக்கள் நீதி மய்யம் ஆரம்பித்த பொழுது அவரை ராகுல் காந்தியிடம் கொண்டு சேர்த்தவர் thirumavalavan. அதற்கு ஐயா மு க stalin உடைய அனுமதி பெற்றுத்தான் செய்தார். ஆனால் சமீப காலமாக விடுதலை சிறுத்தை கட்சிகளுடைய போக்கு சந்தேகத்திற்கு உரியதாக நான் பார்க்கிறேன். அவர் திராவிட முன்னேற்ற கழக தலைவருக்கு சொல்லி இருப்பாரா மாட்டாரா என்பது எனக்கு தெரியாது. ஆனால் டெல்லியில் congress தரப்பிலிருந்து எனக்கு கிடைக்கக்கூடிய செய்திகள், அதை நான் vck திமுகவிடமிருந்து ஊர்ஜிதம் செய்தாக வேண்டும். காங்கிரஸ்காரர்கள் சொல்லுகிறார்கள், புது கூட்டணி அமைத்தால் அண்ணா திமுக, congress, கம்யூனிஸ்ட், vck அப்படிலாம் இருந்தா எப்படி இருக்கும் என்றெல்லாம் யோசிக்கிறார்கள். எதுக்குங்க யோசிக்கணும்? எங்க நூறு சீட்டு தொண்ணூத்தி ஒன்பது சீட்டு வாங்கிட்டு தான் நீங்க என்ன நினைக்கிறாங்களே, ராகுல் காந்தி ஆட்டி பார்க்கிறாரு அங்க இருக்கக்கூடிய கட்சியை. அதே மாதிரி உத்தவ் தாக்கரே வந்து மகாராஷ்டிரால சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடாது, காங்கிரஸுக்கு எங்களுக்கு கொடுக்க வேண்டும் என்கிறார். இப்ப பாருங்க, ஜம்மு காஷ்மீர்ல முப்பத்தி ரெண்டு இடத்தை கண்டெஸ்ட் பண்ண போறாங்க. இதெல்லாம் அந்த congress என்பது மாநில கட்சிகளுக்கு அச்சுறுத்தல் வழங்குகிறதோ என்ற அச்சம் எனக்கு வருகிறது. அது திமுக, அதனால்தான் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் ஆறாங்க திமுக காங்கிரஸில் இருந்து. அது கூட்டணி பாதிக்கும் அளவிற்கு இருக்காது. தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி இறுதி செய்யப்படும். ஆனால் இந்த ஒரு வருடத்தில் காங்கிரசினுடைய எதிர்பார்ப்பை குறைப்பதற்காகத்தான் மு க stalin இப்படி பேசுகிறாரோ என்ற அச்சம் எனக்கு வருகிறது. திருமலை,
இது ஒரு பார்வை. பாஜக எதற்காக vijay வருகையை வந்து சூழ்ச்சி அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் என்ன?
பாஜக எதிர்பார்க்கிறது vijay என்பவர் திமுகவுடைய முகமூடி என்று. ஆன்டி இன்கம்பன்சி அவர் வந்து வித்ஸ்டாண்ட் பண்ணிட்டு திமுகவை வெற்றி பெறுவதற்கான ஒரு நோக்கத்தில் அவர் ஈடுபடுகிறார். விஜயினுடைய அரசியல் பிரவேசத்திற்கு உதயநிதி தான் காரணம் என்றெல்லாம் பாஜகவினர் டெல்லியில் வாயளந்த அளவுக்கு பேசுகிறார்கள். அதில் உண்மை இருக்கத்தான் செய்கிறது என்று நான் நம்புகிறேன். அதுதான் ஒரு சூழ்ச்சியாக நான் பார்க்கிறேன்.
இல்ல, உதயநிதிக்கும் அவருக்கும் ஒரு முரண்பாடு இருக்குது, ஒரு மோதல் இருக்கிறது அப்படின்ற மாதிரி தானே தமிழகத்துல அப்படி ஒரு பார்வை இருக்கிறது.
அவர்தான் முதல்ல வரவேற்றார். He welcomed Vijay's entry into politics.
இல்ல, இப்ப இந்த கொடி அறிமுக நிகழ்ச்சி கூட அவர்கிட்ட கேட்கும்போது அதை பார்க்கல அப்படின்னு தான் சொன்னாரு உதயநிதி.
அவர் கட்சி வழக்கத்தை வரவேற்கணும்னு சொன்னார். சினிமாவும் அரசியலும் ஒன்றாக இருந்தால் அது திமுக முதலிடத்தை வகிக்கும். வேறு ஒருவர் திமுகவும் அரசியலும் சினிமாவும் ஒன்றெடுத்து வரக்கூடியவர்களை திமுக விரும்பாது. ஆனாலும் ஆன்டி இன்கம்பன்சி, திமுகவிற்கு எதிர்வினையாக வரக்கூடிய ஓட்டுகளை எல்லாம் அவர் ஒரு எட்டு ஒன்பது பர்சன்ட் எடுத்து போயிட்டாருன்னு வச்சுங்க. அப்போசிஷன் ஓட்டையும் ஸ்பிளிட் பண்ணுவாரு, டிஎம்கே ஓட்டையும் ஸ்பிளிட் பண்ணுவார். அப்படித்தான் பாஜக கருதுகிறது. அதைத்தான் நான் சூழ்ச்சியாக இருக்கும் என்று சொன்னேன்.
இந்த கருத்து சரியா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா? அதாவது திமுகவின் முகமூடியாக தான் vijay அரசியலில் களம் இறங்குகிறார், களம் இறக்கப்படுகிறார் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. காரணம் என்னன்னு கேட்டால் அவர் வந்து is not going with the A D M K, அது ஊர்ஜிதமாக்கி விட்டது. சீமாவும் அவரும் ஒன்னா போனாங்கன்னா இருபது பர்சன்ட் ஓட்டு பிரிஞ்சிடும். கடந்த நாற்பது ஆண்டுகளில் என்னுடைய மரியாதைக்குரிய தகப்பனார் ஜா ராமபத்ரன் அவர்கள் rajaji யிடம் தனி செயலாளராக இருந்தார். அப்பொழுது ஐயா காயிதே மில்லத் பெரியவர் அண்ணாதுரை அவர்களிடம் என் தகப்பனார் நேரடியாக பேசியிருக்கிறார். அப்பொழுது நான் சிறு வயதில் நான் பார்த்திருக்கிறேன். அரசியலை அன்றிலிருந்து நான் இன்று வரை தொடர்ந்து டச்சில் இருக்கேன். அந்த விஷயத்துல பாத்தீங்கன்னா திருமலை, கண்டிப்பாக vijay seeman வந்து விட்டால் தமிழகத்தினுடைய வாக்கு வங்கி எண்பது பர்சன்ட் ஆகிவிடும். நூறுல இருந்து அவங்க இருபது எட்டும் விடுவாங்க. அந்த எண்பதுல இருபத்தி மூணு முப்பது ஐம்பத்தி மூணு போச்சுன்னு வச்சுங்க, மீதி இருக்கிறதெல்லாம் எதிர்கட்சி வந்து. ஆக மொத்தம் இந்த உருவாக்கினால் அது கூட்டணி ஆட்சியில் தான் முடியும். திமுகவுடைய வாக்கு வங்கி குறையும், அதிமுக வாக்கு வங்கி குறையும். ஒருவேளை அதிமுக தலைமையில் கூட்டணி அமைக்குமா, திமுக தலைமை அமைக்குமா என்பதெல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் விதிதான் சொல்ல முடியும். அதுதான் என்னுடைய கருத்து. எது இருப்பினும் vijay வருகை மூலமாக vijay seeman ஒன்று சேர்ந்தால் கண்டிப்பாக தமிழகத்தில் ஒரு கூட்டணி ஆட்சியை நோக்கித்தான் செல்லும். ஒரு கட்சி ஆட்சி தமிழகத்தினுடைய அரசியல் முடிந்து விட்டதாகத்தான் நான் கருதுகிறேன்.
மற்றொரு நேர்காணல சந்திப்போம். ரொம்ப நன்றிங்க சார்.